மாணவர்களே, இந்த அமர்வில் தொழில் முனைவோருக்கான அரசினுடைய திட்டங்கள் பற்றி பார்க்க இருக்கிறோம். தொழில் முனைவோருக்கான அரசினுடைய திட்டங்கள். தொழில் முனைவில் புதுமையை புகுத்துறதுக்கு இந்தியா என்னென்ன திட்டங்கள், என்னென்ன கொள்கைகள் வைத்திருக்கிறது? தொழில் முனைவில் புதுமையை புகுத்துவதற்காக இந்தியாவினுடைய உதவி அப்படிங்கிற தலைப்பில் அரசினுடைய திட்டங்களை பார்க்குறோம். நாட்டில் புதுமையை புகுத்தணும், தொழில் முனைவை வளர்க்கணும். இதுக்காக இந்தியா பல முயற்சிகளை மேற்கொள்ளுகிறது. இந்த புதிய தொழில் முனைவுங்கிறது வளங்கள் முற்றிலுமாக பயன்படுத்தப்படுவதற்கு பேருதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, வேலை வாய்ப்பை உருவாக்கி தரும். புதிய தொழில் முனைவுகள்ங்கிறது அரசு பணிகளை மட்டுமே, கவர்மெண்ட் ஜாபை மட்டுமே நம்பி இருக்காமல் தானாக ஒரு தொழில் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை, லாபம் சம்பாதிக்கலாங்கிற எண்ணத்தை ஊக்குவிக்கிறதுக்காக இந்த தொழில் முனைவுங்கிறது முக்கியமானதாக கருதப்படுகிறது. தொழில் முனைவு செய்கிறதுனால, புதுசாக ஒரு தொழில் நிறுவனத்தை தொடங்குறதுனால, புதுமையை புகுத்துறதுனால, புதிய புதிய வாய்ப்புகளை கண்டறிகிறதுனால வளங்கள் முற்றிலுமாக பயன்படுத்தப்படும். அது மட்டும் இல்லை, வேலை வாய்ப்பு உருவாக்கி தரப்படும். அதன் மூலமாக மக்களோட வருமானம், நாட்டு வருமானம், பொருளாதார முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். அதுக்காக அரசாங்கம் கொள்கைகளை வகுத்திருக்கு. அரசாங்கத்தினுடைய தொழிற்கொள்கைகள் நிறைய வகுத்திருக்கு. அதை வந்து நடைமுறைப்படுத்துறது. வேலையை உருவாக்குவதுங்கிறது இந்தியா எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சவாலாக இருக்குது. வேலையை உருவாக்குறதுங்கிறது ஒரு பெரிய சவாலாக இருக்குது. வேலை இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்கு வேலைவாய்ப்பு தருவதற்காகவே இந்த மாதிரி புதிய தொழிற்கொள்கைகளை உருவாக்கி அவங்களுக்கு வேலையை தருவதற்காக தேவையான பயிற்சிகளை அளித்து அவர்களோட திறனை மேம்படுத்தி அவர்களோட ஆற்றலுக்கு ஏற்ப புதுசாக ஒரு தொழில் நிறுவனத்தை தொடங்குவதற்கு அரசாங்கம் பல்வேறு திட்டங்களை வகுத்திருக்கு. சமீப காலத்தில் புதிய கண்டுபிடிப்புகளை வளர்ப்பதற்காக அரசாங்கம் புதிய திட்டங்களையும் வாய்ப்புகளையும் அறிவிச்சிருக்கு. குறிப்பாக எந்தெந்த துறைகள்னு பார்த்திங்கன்னா, விவசாயத்தில் ரசாயனம் மற்றும் உரங்கள் அந்த துறைகளில், நிதி துறையில், வர்த்தகத்தில், தொழிலில், வர்த்தகம் மற்றும் தொழிலில், தகவல் தொடர்பில், தொழில்நுட்பத்தில், பெருநிறுவனத்தினுடைய அலுவல்கள், கலாச்சாரம், உணவு பதப்படுத்துதல், வீட்டு வசதி, நகர்ப்புற வறுமை ஒழிப்பு, அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் ஆகியதில் ஆகிய துறைகளில் ஆகிய பணிகளில் அரசாங்கம் ரொம்ப அதிக கவனத்தை செலுத்துது.
இந்த துறைகளில் தொழிலை முனையக்கூடிய நபர்களுக்கு, தொழில் முனைவோர்களுக்கு அரசாங்கம் நிறைய உதவியை செய்யுது. நிதி உதவி, காப்பீட்டு வசதி, மானியம், பயிற்சி, தொழில் தொடங்க ஆரம்ப நிலை தொழில்நுட்பம், வணிக கடன்கள் மற்றும் சிறப்பு ஊக்கம், இதுக்கெல்லாம் ஏற்பாடு செய்து தருகிறது. புதிய தொழில் நிறுவனங்களை உருவாக்குவதற்கு தேவையான பல வசதிகளை, தொழில் முனைவோருக்கு தேவையான பயிற்சியை கொடுக்குது. அதற்காக நிறைய திட்டங்களை அறிவிச்சிருக்கு. பயிற்சி பெற்ற அந்த தொழில் முனைவோர் தொழிலை தொடங்குவதற்கு தேவையான ஆரம்பகால தொழில்நுட்பத்தை அரசாங்கமே தருது, ஆலோசனை கொடுக்குது, நிதி வசதி தருது. பின்தங்கிய பகுதிகளில் தொழில் செய்தாங்கன்னா அவங்களுக்கு மானியம் கொடுக்குது, சலுகைகள் தருகிறது. இப்படி தொழில் முனைவை மேம்படுத்துவதற்காக, புதிய தொழில் முனைவுகளை செய்வதற்காகவும் இந்தியா மேற்கொண்ட முயற்சிகள் நிறைய இருக்குது. அதை பற்றி பார்க்க போகிறோம். அதில் முதலாவது திட்டம் start up India. Start up India தொடக்க நிலையில் உள்ள தொழில்களுக்கு ஆலோசனை வழங்குவது, கவுன்சிலிங், எப்படி செய்யலாம், எப்படி தொழிலை தொடங்கலாம், என்னென்ன பணிகள் முக்கியமானது, எதையெல்லாம் மேற்கொள்ள வேண்டும், தொடங்கிய நிலையில் உள்ள தொழில்களை வளர்ப்பது, அதுக்கு ஆதரவு தருவது போன்ற நடவடிக்கைகள் மூலமாக அரசாங்கம் ஆதரவு தருகிறது. அந்த நிறுவனங்களோட வளர்ச்சிக்கு திட்டமிடுகிறது. இந்த ஸ்டார்ட் அப் இந்தியாங்கிற அந்த திட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறு ஜனவரியில் தொடங்கப்பட்டது. தொடங்கிய காலத்திலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பல தொழில் வினைகளை துவக்கி வெற்றி காண்பிருக்கு, வெற்றி காணப்பட்டிருக்கிறது. இதுக்காகவே அரசாங்கம் நிதிகளின் நிதி அப்படிங்கிற ஒரு நிதியை தொடக்க நிலையில் உள்ள தொழில் வினைகளுக்கு ஏற்பாடு செய்திருக்கு. நிதிகளின் நிதி, ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட். அடுத்த ஒரு திட்டம் இந்தியாவில் தயாரிப்பு திட்டம், மேக் இன் இந்தியா. நிறைய திட்டங்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. Start up India, make in India, digital India, Atal புதுமை புகுத்தல் திட்டம், அடல் இன்னோவேஷன் மிஷன், இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் இருக்குது. அதில் ஒன்று தான் இந்தியாவில் தயாரிப்பு திட்டம், மேக் இன் இந்தியா. இந்தியாவில் தயாரிப்பு பணியை மேற்கொள்வதற்காக தொழில் அதிபர்களை அரசாங்கம் கேட்டுக்கிடுது. தொழில்நுட்பம் பெற்றவர்கள்ட்ட இந்தியாவில் தொழிலை தொடங்குங்க, உற்பத்தி தொழிலை இந்தியாவில் தொடங்குங்க, அதுக்கு தேவையான நிதி வசதிகள், இட அமைவு, அப்புறம் நிறைய சலுகைகள், சலுகை விலையில் மானியங்கள், நிறைய வசதிகளை அரசாங்கம் செய்து தருகிறது. வெளிநாட்டில் உள்ள இந்தியர்களுக்கும் அழைப்பு கொடுத்து அவர்களை இந்தியாவில் தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்பை தருகிறது. பன்னாட்டு நிறுவனங்களையும் அரசாங்கம் அழைத்து தொழில் தொடங்குவதற்கு வேண்டிய ஏற்பாடு செய்து தருவதாக கூறி அதன் மூலமாக தொழில் வினைகள், தொழில் முனைவு மேற்கொள்ளப்படுகிறது. அதனால் இந்தியாவை ஒரு உற்பத்தி மையமாக பல தொழில் நிறுவனங்கள் இந்தியாவில் தொடங்கப்பட்டால் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பல பேருக்கு, ஆயிரக்கணக்கான நபர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். பொருளாதார வளங்கள், இந்தியாவில் உள்ள வளங்கள் முற்றிலுமாக பயன்படுத்தப்படும். இந்தியாவினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு அது வழிவகுக்கும். நாட்டு வருமானம் அதிகமாகும், வாழ்க்கை தரம் உயரும். இந்த மாதிரி பல நோக்கத்தின் அடிப்படையில் இந்தியாவில் தயாரிப்பு திட்டம் மேக் இன் இந்தியாவை அரசாங்கம் கொண்டு வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலு செப்டம்பரில் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினாலு செப்டம்பரில் இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறாங்க. இந்த திட்டத்தில் பங்கேற்று இந்தியாவை பன்னாட்டு உற்பத்தி மையமாக மாற்ற இந்திய குடிமகன்கள், வியாபார தலைவர்கள், கூட்டாளிகளாக விழையும் நபர்கள், உலகம் முழுவதிலும் உள்ள முதலீட்டாளர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. இதனால் அந்நிய முதலீடு, புதுமை புகுத்துதல், திறன் வளர்ச்சி, அறிவுசார் சொத்து பாதுகாப்பு, உற்பத்தி கட்டமைப்பு மேம்பாடு போன்ற வளர்ச்சி நடவடிக்கைகளை முடுக்கிவிடப்பட்டு முழுவீச்சில் இந்த திட்டம் செயல்படுகிறது. அடுத்த ஒரு திட்டம் அடல் புதுமை புகுத்துதல் திட்டம், அடல் இன்னோவேஷன் மிஷன். பன்னாட்டு தரத்திற்கு இணக்கமான முறையில் புதுமையான பொருள்களை வடிவமைப்பது மற்றும் தொழில் முனைவை முழுவீச்சில் ஊக்குவிப்பது, அதை வளர்ப்பது என்ற முதன்மையான நோக்கத்தை கொண்டது அடல் புதுமை திட்டம். இந்த திட்டத்தின் கீழே தொழில்நுட்பம் அறியப்பெற்ற திட்டங்களுக்கு அதிக முன்னுரிமை தரப்படுகிறது. அடுத்த ஒரு திட்டம் பாருங்க, பெண்களுக்கான பயிற்சி மற்றும் வேலைவாய்ப்பு திட்டத்திற்கான ஆதரவு. ஸ்டெப்புன்னு சொல்கிறோம், support to training and employment programme for women. பெண்களுக்கு பயிற்சி தந்து அவங்க ஒரு தொழிலை நடத்துறதுக்கு உரிய திட்டம், அவங்களுக்கு ஆதரவும் தருகிறது அரசாங்கம். நிறைய பயிற்சி தருவது மட்டும் இல்லை, தொழில் நிறுவனத்தை தொடங்குவதற்கு தேவையான வசதிகளை செய்து தருகிறது. ஊரக பகுதிகளில் உள்ள மகளிருக்கு முறையான பயிற்சி தருவதற்காக, ஊரக பகுதிகளில் உள்ள மகளிருக்கு முறையான பயிற்சி தருவதற்காக இந்த திட்டத்தை மகளிருக்கும் சிறாருக்கும் பயிற்சி தருவதற்காக இந்த திட்டம் மகளிர் மற்றும் சிறார் அமைச்சகம் இந்த திட்டத்தை செயல்படுத்துது.
தொழில்முறை மற்றும் ஆற்றல் மேம்பாடு அமைச்சகம் மற்றும் திட்டக்குழுமம் இணைந்து இப்போ உள்ள தேவைக்கு ஏற்ப நெறிமுறைகளை மாற்றியமைத்து வேளாண் துறை, பழ வேளாண்மை, கை கைவினை கலைகள், கைத்தொழில், விருந்தோம்பல், கணினி மற்றும் தகவல் தொடர்புத்துறை போன்ற துறைகளில் தொழில் தொடங்கும் மகளிருக்கு தேவையான பயிற்சிகளை இது தருகிறது. அடுத்து ஜன்தன் ஆதார் மொபைல், இப்படி ஒரு திட்டம், ஜன்தன் ஆதார் மொபைல். அரசாங்கம் பயனாளிகளுக்கு தேவையான உரிய மானியத்தை அரசாங்கமே அவங்களோட வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தக்கூடிய திட்டம். நீங்கள் L P G cylinder, Indian Bharat gas வச்சுருப்பீங்க. அந்த கேஸ் சிலிண்டர் வாங்குறப்போ உங்களுக்கு சப்சிடி, உங்களுக்கான மானியம் உங்களோட அக்கௌண்ட்டில் நேரடியாக செலுத்தப்படும். இதுக்காக உங்களை எல்லாரையும் அக்கௌண்ட் ஆரம்பிக்க சொல்லி, வங்கியில் கணக்கு திறக்க சொல்லி, அந்த வங்கி கணக்கில் உரிய பயனாளிகளுக்கு அந்த மானியத்தை அரசாங்கம் நேரடியாகவே செலுத்துகிறது. இதில் இடைத்தரகர்கள் அகற்றப்படுறாங்க, பயனாளிகளோட வாழ்வு வளமாகிறது. இந்த திட்டத்துக்கு பேர் தான் ஜன்தன் ஆதார் மொபைல். அடுத்து இலக்கு முறை இந்தியா, டிஜிட்டல் இந்தியா. இப்போ எல்லாமே டிஜிட்டல் ஆகிடுச்சு. அரசாங்கத்தினுடைய சேவைகளை பெற வேண்டும்னு சொன்னால் நம்ம அரசு அலுவலகத்திற்கு நேராக சென்று வரிசையில் நின்று நம்ம விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. எல்லா சேவைகளுமே கணினிமயமாக்கப்பட்டிருக்கிறது, டிஜிட்டலைஸ் பண்ணியிருக்காங்க. அந்த திட்டத்திற்கு பேர் தான் டிஜிட்டல் இந்தியா. நம்ம வீட்டில் இருந்தே நம்மளோட கணிப்பொறி வாயிலாகவே நம்ம விண்ணப்பிக்க முடியும். அப்போ எந்த நேரத்திலையும் இந்த பணியை செய்யும் செய்யலாம். இந்திய பொருளாதாரம் மின்னணு பொருளாதாரமாக மாறி வருகிறது. இந்திய பொருளாதாரம் அறிவு பொருளாதாரமாக மாறி வருகிறது. இது கேள்வி கேட்கலாம் பாருங்கள், டிஜிட்டல் இந்தியா பற்றி நீ அறிவது யாது? இந்தியாவில் தயாரிப்பு திட்டம் பற்றி கூறு. அது மாதிரியெல்லாம் கேட்கலாம். அதே மாதிரி அடுத்து ஒரு திட்டம் stand up India. Start up India வேறு, இது ஸ்டாண்டப் இந்தியா. எழுந்திரு, இந்தியாவே எழுந்திருங்கிறோம். அதாவது குடிமகன்களை பொறுத்த வரைக்கும், மக்களை பொறுத்த வரைக்கும், அவங்க பின்தங்கி இருக்கக்கூடிய மக்களை, குறிப்பாக பழங்குடியினர், தாழ்த்தப்பட்ட இனத்தை சார்ந்த மகளிருக்கு கடன் வழங்கி அவர்களை வளர்ந்து வரும் இந்திய பொருளாதாரத்தோட பலனை பெறுவதற்காக இந்த திட்டத்தை வடிவமைச்சிருக்காங்க. அந்த பழங்குடி தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து தொழில் செய்தாங்கன்னா அவங்களுக்கு கடன் தருவதற்காக இந்த திட்டத்தை அரசு அறிவிச்சிருக்கு. பத்து லட்சம் ரூபாயிலேருந்து ஒரு கோடி வரைக்கும் மகளிர் தொழில் முனைவுக்கு கடன் தரப்படுகிறது.
அவங்க மகளிராக இருக்கணும், பழங்குடி தாழ்த்தப்பட்டவர்களாக இருக்கணும். அடுத்து வணிகம் சார்ந்த தொழில்முறை மற்றும் வளர்ச்சி திட்டம், Trade related entrepreneurial entrepreneurship assistance and development, TRED. நலிவுற்ற மகளிருக்கு கடன் தருவதற்கான உன்னதமான திட்டம் இதுவாகும். இந்த திட்டத்தின் மூலமாக பொருளாதார ரீதியாக நலிவுற்ற மகளிர்களுக்கு மட்டும் கடன் தரப்படுகிறது. கடன் தொகை மட்டுமல்ல, பயிற்சி மற்றும் ஆலோசனையும் வழங்கப்படுகிறது. குறிப்பாக வேளாண் சாராத திட்டங்களுக்கு இந்த திட்டத்தில் வழியாக இந்த திட்டத்தின் வழியாக உதவி செய்யப்படுகிறது. அடுத்து பிரதான் மந்திரி குஷால் விகாஸ் திட்டம். இப்படி ஒரு திட்டம் இருக்குது, பிரதான் மந்திரி குஷால் விகாஸ் திட்டம், பிஎம்கேவிஒய். இந்த திட்டத்தில் தேசிய திறன் வளர்ச்சி மற்றும் தொழில் சார்ந்த திறமை, ஆற்றல் மற்றும் திறன் மேம்பாட்டுக்கான பயிற்சியை தர்றாங்க. திறன் மேம்பாட்டுக்கான பயிற்சி, ஆற்றலை அதிகரிப்பதற்காக, திறமையை பெருக்குவதற்காக, தொழில் சார்ந்த திறமையை வளர்ப்பதற்காக, திறன் மேம்பாட்டின் கீழே தொழில் முனைவோருக்கு தேவையான பயிற்சிகளை வழங்குவதற்காக இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. பயிற்சி பெற்ற பின்னாடி இந்த பயனாளிகள் சுயமாக தொழிலை தொடங்கி நடத்த முடியும். அதுக்கான வசதிகளை ஏற்படுத்தி தர்றாங்க. அடுத்து தேசிய திறன் அபிவிருத்தி குறிக்கோள். தேசிய திறன் அபிவிருத்தி குறிக்கோள், National Skill Development Mission, N S D M. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜூலையில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. பயனாளிகளுக்கு தொழில் சார்ந்த ஆற்றல்கள் எல்லாம் பயிற்சி தரப்படுகிறது. மேலும் தரமான முடிவுகளை உடனடியாக எடுக்க, முடிவெடுக்கிறதுக்கு தேவையான பயிற்சி, டெசிஷன் மேக்கிங், சரியான முடிவு எடுக்கணும். மாறி வரக்கூடிய சூழ்நிலைக்கு ஏற்ப அதை வந்து சரியான முறையில் ஆய்வு செய்வது, முடிவெடுக்கக்கூடிய திறன் அவர்கள் பெற வேண்டும்ங்கிற நோக்கத்தில் பயிற்சி தரப்படுகிறது. இந்தியாவை ஆற்றல் மிக்க இந்தியாவை ஆக்குவது இந்த திட்டத்தினுடைய நோக்கமாகும். அடுத்து விஞ்ஞான அடிப்படையில் அதிகாரமளித்தல் மற்றும் அபிவிருத்தி அப்படின்னு ஒரு திட்டம், Science for Equity Empowerment and Development, SEED. நலிவுற்ற மக்களுக்கு அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சியின் பலன்களை கிடைக்கச் செய்வது, சமத்துவத்தை ஏற்படுத்துவது இதனுடைய நோக்கம். இந்த திட்டத்தோட நோக்கம் நலிவுற்ற மக்களுக்கு அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சியினுடைய பலன்களை கிடைக்க செய்வது, சமத்துவத்தை ஏற்படுத்துவது. அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள்னால கிராமப்புறங்களில் தொடங்கிய சமூக பொருளாதார நோக்கம் கொண்ட செயல் திட்டம் இதுவாகும்.
இது இல்லாமல் இன்னும் சில திட்டங்கள் இருக்குது. பிற குறிப்பிட்ட தொழில் முனைவு திட்டங்கள், திருத்தப்பட்ட சிறப்பு ஊக்க தொகுப்பு திட்டம், புதிய தலைமுறை புதுமை புகுத்துதல் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டம், பால் பண்ணை தொழில் முனைவு மேம்படுத்துதல் திட்டம், ஒற்றை புள்ளி பதிவு திட்டம், அடல் இன்குபேஷன் சென்டர்ஸ், இதெல்லாம் இருக்குது. நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது தொழில் முனைவோர் தொழில் முனைவோர் துறையை மேம்படுத்துவதில் உள்ள படிநிலைகள் யாவை? தமிழக அரசாங்கத்தினுடைய தொழில் முனைவோருக்கான திட்டங்கள் யாவை? இது பார்த்து வச்சுங்க. நன்றி மாணவர்களே.